தான் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு அதையும் போஸ்ட் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி.
அது டிபெண்ட்ஸ் பண்ண எல்லா இடத்துலையும் அது எப்படி பண்ணுறது சாத்தியம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல.
ஒதுக்கி.
சார், விவசாயிகள் மீதோ இல்ல வியாபாரிகள் மீதோ நாங்க குற்றம் சுமத்தலை அப்படின்றீங்க. இடைத்தரகர்கள் வாங்கக்கூடியவர்கள் இந்த வேலையில ஈடுபடலாம் ஒரு சிலர். அதுக்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்க ட்ரை பண்ணியிருக்கோம் நம்ம?
நான் தான் சொல்கிறேனே, எனக்கிட்ட என்ன சென்னை பொறுத்த வரையிலும் சென்னையில் இது வரைக்கும் நான் வந்து யாரையுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல. நான் ஒரு இடத்துல மட்டும் செக் பண்ண சொல்ல, ரேண்டமாக நிறைய இடத்துல நாங்கள் செக் பண்ணினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். இது மாதிரி எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா கூட எனக்கு போதும். நான் அவங்கள வச்சு எப்படி விசாரணை பண்ணணுமோ அவங்க விசாரணை பண்ணி என்னால் கண்டுபிடிக்க முடியல. அப்படி இந்த மாதிரி எனக்கு கிடச்சிருந்ததுன்னா நான் உடனடியாக நான் லேபுக்கு அனுப்பிச்சிருப்பேன், லேபுக்கு அனுப்பிச்சு கண்டுபிடிச்சிருப்பேன். ஆனால் நடக்கவே இல்லைன்னு நான் சொல்லலை. உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் நண்பர் சொல்கிறாரு, வாய் பூரா அது சாப்பிட்டதுக்கப்புறம் டாக்டராலே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பழத்தை இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பழத்தை கொண்டு போகிறோன்னா அப்போ தான் ஆமாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தையோட வாய் பூராவுமே அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சில இடம் எங்கேயோ நடக்குதுங்க, அதை தான் நாங்கள் வந்து தடுக்கிறோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மிக மிக சேஃபான ஜோனில் தான் இருக்கோம். இந்த ஒரு சில பேர் பண்ணக்கூடிய ஒரு துளி பண்ணக்கூடிய ஆளுங்களையும் நம்ம வந்து எலிமினேட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து வெரி சேஃபர் ஹேண்ட்ஸில் நம்ம இருக்கிறோம்.
இந்த இந்த செயற்கை நிறமூட்டிகள்லாம் எங்கே கிடைக்குது சார்?
அவங்களே தயாரிக்கிறது தான். உங்கள் இப்போ நீங்கள் குளிர்பானம்லாம் எங்கேருந்து தயாரிக்கிறாங்க?
எப்படிங்க?
அன்அஃபிஷியலாக நாம் ரைட் போகிறோம்ல, எங்கேருந்து கிடைக்கிறாங்க? அவங்க ஏதோ ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதுக்குன்னு பர்டிகுலர் இடம்னா இருந்ததுன்னா நான் பிடிச்சிருவேன். அந்த மாதிரி எனக்கு இடங்கள் எனக்கு தெரியல. இந்த மாதிரி அவங்களாவே ப்ரிப்பேர் பண்ணுறது, அவங்களே என்னென்னமோ மிக்ஸ் பண்ணிக்கிறது. சில பேர் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சோடா கலரிங்கெல்லாம் ஆட் பண்ணுறாங்களே, அந்த மாதிரி கலர்லாம் கூட ஆட் பண்ணி சக்கரைப்பாகு சுகர் எல்லாம் அதில் ஆட் பண்ணி இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துருவாங்க.
சார், அவங்களேனா விவசாயிகளா, இடைத்தரகர்களா, இல்ல விக்கிறவங்களா சார்?
சார், இப்ப
எதில்
யாரு கலக்குறாங்க சார் நிறமூட்டிகளை?
அதுதான் எங்களால் கண்டுபிடிக்க முடியலையே. நம்ம கட் பண்ணி பார்க்கும்பொழுது நம்ம என் பாயிண்டில் யாருக்கிட்ட பார்க்குறோம்? வியாபாரிகிட்ட தான் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது.
விற்பனையாளர்கள் தான்.
விவசாயிகிட்ட நம்ம பண்ணது கிடையாது. விவசாயிக்கு மேலே அவங்க வந்து இப்போ நீங்களே ஒரு விவசாயியாக இருந்தீங்கன்னா உங்கள் நிலத்தில் விளையிற பழத்தில் நீங்கள் கலர் போடுவீங்களா? போட மாட்டீங்க. அந்த மாதிரி எனக்கு விவசாயிக்கு மேலெல்லாம் எனக்கு எதுவும் இல்லை. ஏதோ ஒரு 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 சில புல்லுருவிகள் பண்ணக்கூடிய ஒரு சில தவறு தான் இது வந்து என்ன பெருசாக நமக்கு வெடிச்சிருக்கிறோம் இல்லையா. இதனால் எந்த விதமான பயமே கொள்ள வேண்டாம். தாராளமாக நீங்கள் வந்து வாட்டர் மிலான் சாப்பிடுங்க. இந்த பழத்தை நானே சாப்பிட்ருக்கேன். நான் நேற்று கூட நான் சாப்பிட்டேன். நேற்று நாங்கள் போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் போகிறப்ப வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு எதுவும் ஆகலை. தாராளமாக சாப்பிடுங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகம் வந்துன்னா நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு கொடுத்த முறையில் நீங்கள் ஒரே ஒரு சின்ன டெஸ்ட், ஒரு 2 செகண்ட் தான் ஆக போகுது. ஏன் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது எனக்கு அப்படின்னு இது மாதிரி பண்ணிங்கன்னா போதும். இயற்கையாகவே இந்த கலருக்கு இந்த நிறம் உண்டு, சிவப்பு நிறமும் உண்டு. அது உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி காமிச்சேன். நான் அந்த பழத்தை தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து அந்த சிவப்பு கலர் வரும். அப்படி வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா நிறையா அவங்க நிறமூட்டி விட்டு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அது இல்லாமல் நீங்கள் எடுத்து சாப்பிடும் பொழுது சக்கரைப்பாகோ இல்லை இனிப்போ ரொம்ப சுவை மிக்கதோ உங்களுக்கு நம்ம அது தெரிஞ்சுதுன்னா தயவு செய்து அந்த பழங்களை சாப்பிட வேண்டாம்.
சார், இந்த பழங்கள் மட்டும் இல்லாமல் உணவு ஹோட்டல்ல வந்து நம்ம அதிகப்படியான உணவுகள், கெட்டுப்போன உணவுகள் வந்து விற்பனை செய்யப்படுது. இது தொடர்ச்சியா அந்த குற்றச்சாட்டு எழுந்துட்டு தான் இருக்கு. இது பெரிய பிரபலமான கடைகள்ல எடுக்கிறப்ப எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கிறது இல்ல. சிறிய கடைகள்ல மட்டும்தான் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
சொல்லுங்கள், எந்த கடையில் நான் எடுக்கலை?
நீங்க தரக்கூடிய பதில்கள் என்ன?
சார், அண்ணா சாலையில இருக்கிற பிலால் கடைக்கு நீங்க நேற்று சோதனைக்கு போகல, அது என்ன பின்னணி என்ன சார்?
எனக்கு நான் இன்னும் ஆக்சுவலாக இன்றைக்கி நான் போகிறது தான் அது. எங்களுக்கு வந்தது வந்து நான் ட்ரிப்ளிகேனில் இருக்கக்கூடிய அந்த கடைக்கு தான் வந்தது. அந்த கடைக்கு நேற்று போனேன். நேற்று எனக்கு வரல.
எந்த கடை சார் அது?
ட்ரிப்ளிகேனில் இருந்து நேற்று நாங்கள் ஆய்வு பண்ணல இல்லைங்களா, நேற்று பண்ணின கடைக்கு வந்து எங்களுக்கு வந்தது.
ஆ.
அவங்க போலீஸ்லேருந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம அதை தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த அவங்கள போய் மக்களை போய் பார்க்குறதுக்கே எனக்கு சரியாக போச்சு. இங்கே சிடிஹெச்சில் போய் பார்த்துட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக நாங்கள் போய் தேடி மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்ககிட்ட விசாரித்தோம். உண்மைதானா, எங்கே சாப்பிட்டீங்க, ஏது சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாருமே ஒரே பதிலாக தான் சொல்கிறாங்க. ஒரே பதிலாக அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்டையும் நான் போய் விசாரிச்சிட்டோம். சார், இதுக்கு 100% வந்து ஃபுட் பாய்சனிங் ஒரு கடையில் தான் சார் இவங்க எல்லாமே சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் அந்த கடையை எங்களுக்கு டைம் பண்ணுறதுக்கு எனக்கு இருக்குது.
இல்ல, அப்ப அண்ணா சாலையில இருக்க பிலால் அசைவ உணவகத்துல சாப்பிட்டதா சொல்லி போலீசார் வந்து சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு நான் இப்போ போக தான் போகிறேன். அங்கேயும் நான் தான் போக போகிறேன். அதுவும் என்னோடய ஜூரிடிக்ஷனில் தான் வருது. நான் இப்போ போக தான் போகிறேன். அவங்க அங்கேயும் அந்த தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நான் இழுத்து மூடிட்டு வந்துகிட்டே இருப்பேன். எனக்கு இந்த பெரிய கடை இந்த சின்ன கடைன்றது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. எனக்கு மக்கள் பாதிக்கிறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நாங்கள் இருப்போம். உணவு பாதுகாப்புத்துறை அந்த இடத்துல நிற்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.